பரபரப்பா இருக்கிற ரயில் நிலையங்கள்ல ஒண்ணுதான் பரங்கிமலை ரயில் நிலையம். சதீஷும் சத்யபிரியாவும் நடைமேடையில நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பேச்சு வாக்குவாதமா மாறுது. திடீர்னு ஒரு பெண்ணோட அலறல் சத்தம். அங்க இருக்கிற மக்கள் என்னன்னு திரும்பி பாக்குறதுக்குள்ள அந்த பெண் ரயில் தண்டவாளத்துல சடலமா கிடக்குறாங்க. யார் இந்த சத்யபிரியா மற்றும் சதீஷ்? அப்படி இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தது? சதீஷ் ஏன் இந்த கொடூரமான செயலை செய்யணும்? இப்படி நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும். வாங்க இத பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆலந்தூர் காவலர் குடியிருப்பில் அப்பா, அம்மா, 2 தங்கைகளோடு 20 வயதான சத்யா வசித்து வந்தார். இவருடைய தாய் ராமலட்சுமி ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்தார். அதே காவல் நிலையத்தில் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் தயாளனின் மகன்தான் சதீஷ். இவனுடைய வயது 31. இவங்க 2 பேரும் காதலித்து வந்த நிலையில சத்யாவோட வீட்ல இவங்க 2 காதலுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து இனிமேல் சதீஷ் கூட பேசக்கூடாதுன்னு கண்டிக்கிறார்கள். பெற்றோர் பேச்சை கேட்டு சத்யாவும் சதீஷோட பேசுவதை நிறுத்திக்கிறாங்க. இதனால கோபமடைந்த சதீஷ் சத்யாவிடம் சண்டை போடுறான். இந்த நிலையில கடந்த வருடம் அக்டோபர் 13ஆம் தேதி வழக்கம் போல கல்லூரி செல்வதற்காக பரங்கிமலை ரயில் நிலையத்துல தன்னுடைய 2 தோழிகளோட சத்யா நின்று கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் சதீஷ் அங்க வந்து சத்யாவோட மறுபடியும் சண்டை போடுறான். சிறிது நேரத்துல சண்டை வாக்குவாதமா மாற ஆரம்பிக்குது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல தாம்பரத்திலிருந்து வந்துகிட்டு இருக்கிற ரயில் முன்னாடி சத்யபிரியாவை தள்ளி விட்டு கொலை செய்யறான் சதீஷ். அங்க இருக்கிற மக்கள் என்ன நடந்தது அப்படின்னு பாக்குறதுக்குள்ள சத்யா ரயில் தண்டவாளத்துல சடலமா கிடக்கிறார். மக்கள் சதீஷை பிடிக்கிறதுக்குள்ள அவன் தப்பிச்சிட்டான். தமிழ்நாடு காவல்துறை தனிப்படை அமைத்து சம்பவம் நடந்த 24 மணி நேரத்துக்குள்ள சதீஷை கைது செய்தது. ஒரு பரபரப்பான ரயில் நிலையத்துல நடந்த இந்த கொலை சம்பவத்தின் பதற்றம் அடங்குவதற்குள்ள கொலையான சத்யாவோட அப்பா இறந்து போகிறார். முதல்ல மகளோட இறப்பு செய்தி கேட்டு அதிர்ச்சியில மாரடைப்பு வந்து இறந்து விட்டார்னு தகவல் வந்தது. பிறகு விஷம் குடித்து தற்கொலை பண்ணிக்கிட்டார்னு ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியே வந்தது. காவல்துறை சதீஷை கைது செய்து 90 நாட்கள்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. சதீஷ் காவல்துறை கிட்ட அளித்த வாக்குமூலம் கேட்கிறவங்களை திடுக்கிட வைத்தது.
சத்யாவை கொலை செய்யும் எண்ணத்துடன் தான் சதீஷ் பரங்கிமலை ரயில் நிலையத்திற்கு வந்ததாகவும், எனக்கு கிடைக்காத சத்யா வேறு யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு ஒரு கொடூர எண்ணத்துல தான் இந்த கொலையை செய்திருக்கான். இந்த வழக்கு சென்னை அல்லிக்குளத்தில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. சிபிசிஐடி தரப்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சியான சத்யபிரியாவின் தோழி உள்பட 70க்கும் மேற்பட்டவர்களின் சாட்சியங்களையும் தடயவியல் சான்றுகளையும் மற்றும் சிசிடிவி ஆதாரங்களையும் நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொண்டது. அனைத்து தரப்பு விசாரணையும் முடிவடைந்த நிலையில் நீதிமன்றத்தில் டிசம்பர் 27ஆம் தேதி சதீஷ் ஆஜர்படுத்தப்பட்டார். இதனை அடிப்படையாக கொண்டு சதீஷ் தான் குற்றவாளி என்று கடந்த டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி நீதிபதி ஸ்ரீதேவி தீர்ப்பளித்திருந்தார். போலீசார் தரப்பில் சிறப்பு அரசு வழக்கறிஞர் ரவீந்திரநாத் ஜெயபால் ஆஜராகி சதீஷ் மீதான குற்றச்சாட்டு கடுமையானது, அவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என வாதாடினார். இதனைத் தொடர்ந்து சதீஷுக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகுதுன்னு தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இந்த தீர்ப்போட தண்டனை விவரம் டிசம்பர் 30ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. எல்லாருமே எதிர்பார்த்த தண்டனையை தான் நீதிமன்றமும் வழங்கியிருந்தது. மாணவியை கொலை செய்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனையும், மாணவியை சித்திரவதை செய்ததாக தொடரப்பட்ட மற்றொரு வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்திருந்தார். தீர்ப்பு வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்னதாகவே புற்றுநோயோட போராடி வந்த சத்யாவோட அம்மா ராமலட்சுமி இறந்து போகிறார். சதீஷோட கொலவெறியால ஒரு குடும்பமே சின்ன பின்னமாகி இருக்கிறது. பெற்றோர்களை இழந்து தவித்து வரும் சத்யாவின் 2 சகோதரிகளுக்கு தமிழக அரசு ஒரு மாதத்திற்குள் 10 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. இதற்கு வழிதான் என்ன? சட்டங்கள் கடுமையானா மட்டும் போதுமா? குற்றத்திற்கான தண்டனை சமூகத்தின் கையில் தான் உள்ளது. மீண்டும் ஒரு குற்ற சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன்.